வணக்கம் நண்பர்களே. நித்யானந்தா இப்போது ஈக்குவடர் நாட்டினுடைய அருகில் இருக்கும் ஒரு கடல் பகுதியில் சர்வதேச எல்லையில் ஒரு சொகுசு கப்பலில் மறைந்திருக்கிறார், மறைவாக வாழ்கிறார். அது ஈக்குவடர் நாட்டினுடைய நாட்டு, அந்த நாட்டு கடல் எல்லை கூட இல்லை, அது சர்வதேச எல்லையில் இருக்கார். அவருடன் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான லாட்டரி அதிபர் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். என்ன காரணம்? இப்போது பல்வேறு நாடுகளிலும் இந்தியாவுக்குள் பல்வேறு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய நித்யானந்தாவின் சொத்தை வாங்கி பணமாக மாற்றுவதற்கு லாட்டரி அதிபர் மட்டுமே முடியும் என்ற முடிவுக்கு அவர் வந்திருக்கிறார் நித்யானந்தா. அப்போது இந்தியாவில் இருக்க ஒரு பிரபலமான லாட்டரி அதிபர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த லாட்டரி அதிபர்கிட்ட தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறார். பேச்சுவார்த்தை நடக்கிறது. எப்பொழுதுமே கருப்பு பணம் அது வெள்ளையாக மாறுவது அல்லது கணக்குக்கு வருவது என்பது லாட்டரி மூலமாக மட்டுமே நிச்சயமாக நடந்தேற முடியும், பாதுகாப்பான வழியும் கூட. அந்த முயற்சியில் இப்போது நித்யானந்தா இறங்கியிருக்கிறார். இதற்காக ஒரு மூன்று அரசியல்வாதிகள் அந்த லாட்டரி அதிபருடன் பேசி கொண்டிருக்கிறார்கள். அவருடன் தொடர்புடைய அரசியலோடு தொடர்புடைய அரசியல்வாதியும் லாட்டரி அதிபரும் நித்யானந்தாவோடு பேசி அவருடைய சொத்துக்களை பாதுகாக்கிறார்கள், பாதுகாப்பாக மாற்றுவதற்கு உதவி செய்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று பாருங்கள். இது குறித்து விரிவான வீடியோ நம்ம சேனலில் வெளியிட்டிருக்கேன். என்னுடைய டெஸ்கிரிப்ஷன் டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய லிங்க் இருக்கும். ரிலேட்டட் வீடியோலேயும் இதை வச்சுருப்பேன், நீங்கள் போய் பாருங்கள், முழு வீடியோவும் பாருங்கள். நித்யானந்தாவுடைய இப்போ இந்த செயல்களை பற்றி முழு வீடியோவும் போட்டிருக்கேன், அதை பார்த்து மீதி விவரங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.